ஒருத்தன் இணையத்தில் எழுதுறேன்,
ம்.
சரஸ்வதி கிட்ட போயிட்டு எனக்கு நல்ல படிப்பை கொடு படிப்பை கொடுன்னு சொல்றியே, என்னைக்காவது கேட்டிருக்கியா அந்த அம்மா எவ்வளோ படிச்சிருக்கு அப்படின்னு? அப்படியே கீழே எழுதுறேன் இன்னொருத்தன் எழுதுறேன். அதாவது எல்லாத்தையும் பிடுங்கின இயேசுவால அந்த மூணு ஆணியை ஏன்டா பிடுங்க முடியலன்னு நீ கேட்டியாடா?
ம். ம்.
வாய் இருக்கு வாய் இருக்குன்னு இப்படிலாம் பேசக்கூடாது, வாய் இருக்குன்னு இப்படி பேசக்கூடாது.
ம்.
முன்னாடி ஒரு புராண கதை ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நரகாசுரன் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பூமியில உள்ள மக்களுக்கு வந்து ரொம்ப துன்பம் இழைச்சிட்டாரு.
ம்.
அதனால என்ன பண்ணிட்டாரு, அவரை அழிக்கிறதுக்காக கடவுள் வந்து பாயா சுருட்டி, அதாவது பூமியை பாயா சுருட்டி கடலுக்குள்ள ஒளி வச்சுட்டாருன்ட்டாங்க.
ம். ம்.
நம்ம சின்ன பிள்ளையா இருந்தோமா கதையை கேட்டுக்கிட்டோம். ஆ ரைட்டு ஓகே, ஆமாடா கடலுக்குள்ள ஒளி வச்சுட்டாரா சரின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் நாள் கழிச்சு பெரிய ஆளானோன்னா அந்த கடல் இந்த பூமி நிலப்பரப்பை படித்து, கடல் எங்கே இருக்கப்ப பூமியில தானே இருக்கும், எப்படி அதை சுருட்டி எதுக்குள்ள வைப்பாரு? நம்மளை பைத்தியக்காரங்களாவே நினச்சிக்கிட்டு இவ்வளோ நாளாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்யா.
ம்.
ஐயோ ஐயோ. இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறந்த நாள் கொண்டாடுறது தமிழ் தமிழரோட மரபு கிடையாது. பிறந்த நாள் நம்ம வந்து எப்பவும் கொண்டாடுறது கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஆளுக்கு வந்து பிறந்த நாள். யாருன்னு தெரியுமா?
முதலமைச்சர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். அதுக்கு ஒரு இணைப்பு எண் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அலைபேசியில் நீங்கள் உங்களோட குரல் பதிவை வச்சு முதல்வர் ஸ்டாலினுக்கு நீங்கள் வாழ்த்து தெரிவிக்கலாம் அப்படின்னு. நான் கூட அழைச்சி பேசினேன். அது ஏதோ டைங்குனுச்சு, அப்புறம் ஏதோ குரல் பதிவு வைக்க சொன்னிச்சு, அப்புறம் டக்குன்னு கட் ஆயிடுச்சு. இப்படி போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இதன் வழியாக என்ன சொல்லிக்கிறோம்னா, திராவிடத்தின் போர்வாள், திராவிட தளபதி, தமிழகத்தின் முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் தந்தை, கலை முத்துவேல் கருணாநிதி அவர்களுடைய தவ புதல்வன், கனிமொழி அவருடைய அண்ணன், மு க அழகிரி அவருடைய தம்பி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த பிறந்த நாள் வாழ்த்தை வந்து இந்த நேரத்தில் நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்கள் அதனால் அப்புறம் ஏன் வந்து எங்கள் கட்சியை எதுக்குறியா, அப்புறம் எதுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறீங்கலாம் சொல்லக்கூடாது. நாங்கள் வந்து ஒரு மனித மாண்பு, இந்த மாதிரி வாழ்த்து சொல்கிறது, துக்கம் விசாரிக்கிறது, வீட்டு விசேஷங்களுக்கு போகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மனித மாண்பு.
நீங்க தான் எங்க அணிக்கு வரணும்.
ம் நீங்கள் வருவீங்க வருவீங்க அது அதுக்காண்டி நாங்கள் வந்து போடுறோம்.
<laughs> அதுக்காண்டி சாரி
கட்டாயம் நீங்கள் ஒரு நாள் எல்லாத்துக்கும் நீ எங்கே வேணாலும் சுற்று, திமுகவுக்கு போ, அதிமுகவுக்கு போ, காங்கிரஸுக்கு போ, பிஜேபிக்கு போ, உனக்கு முளைக்குச்சி இங்கே தான் அடிச்சிருக்கு.
ம். ம்.
naamtamilar கட்சி தான் உனக்கு இறுதி வாய்ப்பு.
ம்.
இந்த மாடு வந்து விட்டோன்னே போய் சுற்றி வளைச்சி வந்து எவ்வளோ நீள கயிறில் போட்டாலும் கடைசியில் வந்து ஒரு இடத்துல படுக்கும் தெரியுமா? அது மாதிரி முளைக்குச்சி உனக்கு இங்கே தான் அடிச்சிருக்கு. நீ எங்கே சுற்றியும் இங்கே தான் வரணும், வந்து ஆகணும், வேற வழி இல்லை. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.